Hi all, two days ஆகுது ஸ்னோ முடிஞ்சு. ஆனால் ஸ்னோ கரையவே இல்லை. எனக்கு இதில் வெளியில் போகிறதுக்கே பயம். அதனால தான் நான் என்னோடய பேக் யார்டையே வந்து நான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். ஸோ போர் அடிக்குதுன்னு சொல்லி திட்டாதீங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்னோலேருந்து நான் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன். அதாவது கற்றுக்கிட்டேன் இல்லை, ஒரு தத்துவம்னு வச்சுக்கோங்களேன். நான் சொன்னால் சிரிச்சிருவீங்க, இருந்தாலும் நான் சொல்ல தான் போகிறேன், கேளுங்க. என்னன்னா, நம்ம சின்ன வயசில் வந்து சூரியனை கண்ட பனி போல உங்கள் கஷ்டம் எல்லாம் விலகிடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஊமையணி படிச்சிருப்போம். ஆனால் அது எல்லா இடத்துக்கும் ஒத்து வருமானா ஒத்து வராது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பாருங்க, சூரிய வெளிச்சம் நல்லா இருக்குது, சூரியன் உதிச்சிட்டு இருக்கு. ஆனாலும் பனி எங்கேயாவது கரைஞ்சிருக்கா? அப்படியே தான் இருக்கு. ஸோ வந்து எல்லா இடத்துக்கும் எல்லா சூழ்நிலைக்கும் வந்து சூரியனை கண்ட பனி போல நம்ம கஷ்டம்லாம் விலகிடும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிக்கிட்டே இருக்க முடியாது. ஸோ அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் என்ன? நம்மளோட கஷ்டம் தீர்றதுக்கு நம்மளோட நம்பிக்கையும் நல்ல நேரமும் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. அடுத்த ஆப்ஷன் என்ன, அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். இந்த ஸ்னோ கரையணும் அப்படின்னா ஒரு நல்ல மழை பெஞ்சதுன்னா போதும், எல்லாமே ஹாஃப் அன் ஹவரில் கரைஞ்சு ஓடிடும். ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட கஷ்டமும். இது இல்லை, ஒரு விஷயம் செய்யும் போது அந்த கஷ்டம் குறையல அப்படின்னா அதுக்கு மாற்று தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி யோசிங்க அப்படின்றது தான் இந்த ஸ்னோலேருந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குற ஒரு லெசன் வச்சுக்கோங்களேன். இது வந்து ரொம்பவே டேஞ்சர். இதில் நடக்கிறதுக்கே அவ்வளோ பயமாக இருக்கும், நல்லா வழுக்கி விடும். நான் அதனால் வீட்டை விட்டு வெளில போகாமல் இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you to all.